அனைவருக்கும் மதிய வணக்கங்கள். பாதுகாப்பு வார விழாவையொட்டி நட நடைபெறவிருக்கும் பட்டிமன்றத்திற்கு தலைமையேற்க வந்திருக்கும் திருவாளர் சகுல் அமீத் அவர்களே, பாதுகாப்பு சுவையே சுமையே என்ற தலைப்பில் மணியான கருத்துக்களை முன்னெடுத்த வைத்து வந்திருக்கின்ற திருமதி ஜான்சிராணி அவர்களே, குமுதா செல்வமணி அவர்களே, திருமதி சுஜாதா அவர்களே, பாதுகாப்பு சுமையே என்ற கருத்தில் வாதிட வந்திருக்கின்ற திரு கு காளிதாஸ், ப சந்திரசேகரன், திரு ச ஆனந்த் அவர்களே, இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கும் துறைமுக தலைமை மருத்துவர் அவர்களே, தமிழ்ச்சங்க தலைவர் திருவாளர் நடராஜன் அவர்களே, பாதுகாப்பு அதிகாரி திருவாளர் முத்துசாமி அவர்களே, துணை போக்குவரத்து மேலாளர் பாவுல் ஆரோக்கியராஜ் அவர்களே, மற்றும் திரளாக வந்திருக்கக்கூடிய ஊழியர்களே, நண்பர்களே, தோழர்களே, அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பாதுகாப்பு நாம் அன்றாட வாழ்விலே கடைபிடிக்க வேண்டிய ஒன்று. அதைதான் வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். வருமுன் காவாதான் வாழ்க்கை, எரிமுன் வைக்கோல் முளைக்கும். பாதுகாப்பு எதுக்கு? வருமுன் வரவே வருவதற்கு முன்னே, ஆபத்து வருவதற்கு முன்னே அதை நாம் பாதுகாக்க பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஆபத்தில் இருந்து தப்பிக்க வேண்டும். அதான் வருமுன் காவாதான் வாழ்க்கை, எரிமுன் வைக்கோல் போல. எப்படி வருவதற்கு முன்பே நம்ம பாதுகாப்பு இல்லாமல் இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, எப்படி வைக்கோலுக்கு முன்னாடி தீக்கு முன்னாடி இருக்க வைக்கோல் தீ பிடிச்சி எரிஞ்சு போயிருமோ, அது மாதிரி வாழ்க்கை நாசமாகிவிடும். இங்கே இன்னும் ஒரு அடி நாம் மேலே செல்ல வேண்டும். வருமுன் காப்பது தன்னுடைய வாழ்க்கை மட்டுமல்ல, பிறருடைய வாழ்க்கையும் இதில் இருக்கிறது. பாதுகாப்பு நாம் பாதுகாப்போடு இருப்பது மட்டுமல்லாமல் தம்மை சார்ந்தவர்களையும் குடும்பத்தர்களும் இருக்கிறார்கள், ஒன்றுமே அறியாத அப்பாவிகளும் இருக்கிறார்கள். நமக்கும் அவர்களுக்கும் தொடர்பே இல்லை. அப்படிப்பட்ட நிலையும் இருக்கிறது. சோ நாம் செய்யும் சில தவறுகளால் பிறரும் பாதிக்கப்படலாம். நீதி பரிபாலனத்துல சொல்லுவாங்க, நூறு குற்றவாளி விடுவிக்கப்படலாம், ஆனால் ஒரு அப்பாவி வந்து ஒன்றுமே அறியாதவன் பாதிக்கப்படக்கூடாது என்பதுதான் நீதியியலில் காலம் காலமாக பின்பற்றி வரும் நடைமுறை. நாம் செய்யும் தவறுக்காக அடுத்தவர்கள் ஏன் துன்பப்பட வேண்டும்? அது கூடாது. அதை எப்படி தடுப்பது? அன்றாட வாழ்விலே நாம் பாதுகாப்பு வீட்டிலிருந்தே தொடங்குகிறது. அது மின்சாரமாக இருக்கலாம், அது எரிவாயு பயன்படுத்தும் போதும் ஏற்படலாம். ஆனால் நீங்கள் வீட்டிலிருந்தே வெளியே வந்து வரும் பொழுது ஆயிரக்கணக்கான வாகனங்களாக இருக்கலாம். நீங்கள் தொழிற்சாலைக்கு வந்த பின்னாடி வந்த பின்னாடி படி தூக்கு இயந்திரமாக இருக்கலாம், வாகனமாக இருக்கலாம். ஒரு சிறு கவனக்குறைவு ஏற்படுது என்று சொன்னால் அவர்கள் தங்களுடைய அங்கம் குறைபடுவதும் இல்லாமல் பிறருடைய அங்கமும் குறைபடலாம். ஆதலால் பாதுகாப்பு ஃபர்ஸ்ட் is safety. அதான் நீங்க கப்பலில் எழுதியிருக்கிறத பார்த்துருப்பீங்க, சேஃப்டி ஃபர்ஸ்ட். அது வேலை இடத்தில் மட்டுமல்ல, எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கிறது. நேற்று கூட சொல்லியிருந்த மாதிரி ஒரு இந்த தொடக்க விழாவிலே பேசும் பொழுது கூட, என்ன மனிதன் வந்து மறதிக்குட்பட்டவன். தொடர்ந்து நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்று, நீங்கள் எப்படி பாதுகாப்பு வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி கொண்டே இருக்கிறார்கள், பயிற்சி கொடுத்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஏன்னால் மனிதன் மறதிக்குரியவன். அது நீங்க பெறக்கூடிய பயிற்சி உங்களோடு மட்டும் நின்றுவிடக்கூடாது, அது மற்றவர்களுக்கும் சென்று சேர வேண்டும். நீங்கள் பின்பற்றதோடு அதை உங்களை சார்ந்தவர்களுக்கும் உங்களோடு பணிபுரிவர்களுக்கும் அதை நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் இந்த பாதுகாப்பு வார விழாவுடைய நோக்கம் நிறைவேறும். அதை விரிவாக இங்கே பேசுவதற்காக, விவாதிப்பதற்காக, அது பாதுகாப்பு நாம் கொண்டாட பாதுகாப்பு வழிமுறைகள் பின்பற்றப்படுவதும் அதை அமல்படுத்தப்படுவதும் இங்கே பாதுகாப்பு சுவையானதையே சுவையா சுவையே அல்லது சுமையோ சுமையே என்று தெளிவாக உங்களிடத்திலே வாக்குவாதங்களை முன்வைத்திருக்கிறார்கள். அவருடைய கருத்துக்கள் அதுக்கு நீங்கள் சீர்சாய்த்து வந்திருக்கிறீர்கள். இந்த விவாதத்தின் முடிவிலே உங்களுக்கு தெரியும் அது சுமையா அல்லது சுவையானதா என்று. அவருடைய நேரத்தை நான் வீணடிக்க விரும்பவில்லை. அவர்களிடத்திலே தெளிவாக பேச இருக்கிறார்கள், தெளிவுபடுத்துவார்கள். கேட்டு மகிழுங்கள். அரிய வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி.